களிமண்.
அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை, நூல் வலை.
அண்ணா
நம்ம வந்துட்டு நூல் வலை வந்துட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் நூல் வலை வந்து வாட்டுறதுக்கு அது விசுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா நீர் ஏறிக்கும் அப்படின்றதுனால. இது ஒரு நாலரை கிலோ வலை. இது பதிமூன்றரை அடிக்கு மேலே இருக்கும் வலை. ஸோ ஐயா வந்து விருப்பப்பட்டு கேட்டாப்புல, அவர் ஒரு மேக்ஸ் டீச்சர் ஆக்சுவலாக, இவர் விருப்பப்பட்டு கேட்டாப்புல எனக்கு வந்து நூலில் தான் வேணும், நாங்கள் இழுத்தாவது பிடிச்சிக்குவோம் அப்படின்னாப்புல. ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம நூல் வலை மேக் பண்ணியிருக்கோம். இது வந்து கட்டை வரல சைஸு.
துமல் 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 துமல்
எல்லா மீனுமே பிடிக்கலாம். அதாவது பெரிய மீன்லேருந்து சின்ன மீன் வரைக்கும் எல்லா மீனுமே பிடிக்கலாம். அதில் வாட்டுறதுக்கு இவருக்கு பழக்கம் இல்லைன்றாரு.
வந்து சொல்றேன்.
பட் இருந்தாலும் நம்ம வாட்டி காட்ட போகிறோம், விசிறி காட்ட போகிறோம். எப்படி விசிறோன்னு பாருங்கள்.
இல்ல, அம்மி மூணு நான் இங்க ஒன்று படம் தெரிச்சுமே ராக்கெட் விட்டமே.
பார்த்துக்க வேண்டியதான். வலை வந்து இப்படி தான் வாட்டணும். அது வந்து நல்லா ஒரு எழுபத்தஞ்சு அடிக்கிட்ட சுற்றுலாவில் வரும் இது வலை. ஸோ ஆறு பேட்ச் கொண்டது. பார்த்தீங்களா? அதுதான் தெரில. அவர்கிட்ட கொடுத்து வாட்டலான்னு பார்க்குறோம், பார்ப்போம் எப்படி இருக்குதுன்ட்டு.
Hörs.
செல்வாமா அண்ணன் கடைசி வரைக்கும் போனோம். அதனால துண்டு அங்க அன்னைக்கு நான் துண்டு சத்தம் துண்டு இங்கன்னா அங்க வரைக்கும் போனோம்.
தண்ணீர் ஏறிச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படுற மாரி இருக்கும். நீங்கள் தான் எப்படி பண்ண போகிறீங்கன்றதை டிசைட் பண்ணிங்க.
இதான் களிமண்.
ஆமாம், அதுமாதிரி குச்சிலாம் மாட்டுச்சுன்னா நூலால் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு தான் விசிறணும். குச்சி வந்துட்டு சின்ன சின்ன குச்சி இருந்தாலும், இந்த பாருங்க இது மாதிரி குச்சி இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துடணும்.
இதாண்டி களிமண்.
ஆமாம், இந்த குச்சி எடுத்து எடுத்து போடுங்க.
யோகி
ஆமாம், எடுத்துகிட்டு இது மாதிரி மூணாக டிவைட் பண்ணிங்க.
யோகி
ஃபர்ஸ்ட் பேட்ச் எடுத்து போட்டுட்டு இது மாதிரி டிவைட் பண்ணி வலையை வந்துட்டு காற்று எந்த திசை கம்மியாக இருக்கோ அந்த திசைக்கு வாட்டலாங்க பாருங்க.
இதான் களிமண்.
அப்படியே நீங்கள் வாசி வாட்டிக்க வேண்டியது. இது வந்து ரெண்டாம் நம்பர் நூல்.
தலை மேல
கொஞ்சம் வந்துட்டு ஈஸியாக மீன்லாம் வந்துட்டு மாட்டுச்சுன்னா வந்துட்டு அப்படியே சிக்கிக்கும் மீன். எல்லாமே முறுக்கு கயிறு தான் ஃபுல்லாகவே.
தின்னு நிறைய தின்னு இல்லை.
பாருங்க, சின்ன சட்டையாக இருந்தாலுமே மாட்டுது பாருங்க. ம், நல்லா சுற்றுங்க. அழகாக கவர் நீட்டாக வச்சுருக்கேன். இன்கேஸ் விசிறதுக்கு சிரமம் இருந்தாலும் ரெண்டு பக்கம் இழுத்துக்கிட்டே போயிட்டு கை ஒருத்தர் கொடுத்துருங்க. அணைச்சிட்டு கை விட்டீங்கன்னா உள்ளே சிக்கும். ம், சரிங்களா? ம், இப்போ பாருங்கள் டைட் ஆகுங்க. இப்போ இந்த உள்கவரை டைட் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய சூளக்கயிறு வந்து டைட் ஆகிடும். ஆயிடுச்சுங்களா? கூடவே இல்லை. ம், போடுங்க. சரி, மேலே மேலே வரக்கூடாது.
இந்த முன்னே
ம் ம் இது பார்க்குறதுக்கு அப்படியே இதாக இருக்கா? இங்கே இப்போ இழுத்தீங்களா? உள்கயிறு இப்போ டைட் வைங்க. இழுத்து உள்கயிறு டைட் வச்சிங்களா? ஆ இப்போ டைட் வச்சிங்களா? அப்போ இப்போ எல்லாமே உள்கயிறு பூரா டைட்டாக இருக்கா? இப்போ சுற்றுங்க, அப்படியே கையில் ரோல் பண்ணு. ஆ அப்படியே இப்படி வச்சுட்டு ஆ இன்னொரு சுற்றி சுற்றுங்க. ஆ
கரெக்டாக தான் வச்சிருந்தேன்.
ஆ ஓகே சூப்பர். அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஆ ம் வைங்க. ஆ அதே மாதிரி கீழே வாங்க. ஆ சூப்பர் வாங்க. ஆ அதே மாதிரி வாங்க. நூல் வலையில் என்னன்னா இது மாதிரி சத்தெல்லாம் மாட்டிக்கும். டப்பு டப்பு டப்புன்னு எடுத்துடணும். ஓகேங்களா? ம் ம் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் சமமாக வாங்க. ஆ இன்னும் வாங்க. இப்போ இன்னுக்குள்ளே தூரம் விட்டு கூட மாற்றிங்க. ஆ ம்
கொஞ்சம் மேலே கூட ஏற்றிக்கலாம். மடிப்பா மடிப்பா ஏற்று.
இங்கே ஏற்றுங்க. ஆ இன்னும் ஒரே ஒரு லைன்னா ஒரு இப்போ என்ன பண்ணுங்க, இப்படி பிரித்து போடுங்க. இப்படி இப்படி பிடிங்க, இப்படி நிற்க வைங்க வலையை. ம் நிற்க வச்சுட்டு இப்படி போடுங்க. ஆ இது மாதிரி வீடு மாதிரி வந்துடணும். பிச்சு தான் மாட்டுதாரா? ம் வந்துருச்சுங்களா? ம் ம் இருங்க வரேன். இது மாதிரி பிரிக்கும் பொழுது இந்த மாதிரி எடுத்து போட்டுடணும். எடுத்து போட்டிங்களா? இப்போ இன்னும் ஒரு சுற்று லைட்டாக கீழே இறக்குங்க. ம் இன்னும் குடிங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க. ம்
இங்க பாருமா, ரத்தம் வருதுமா.
பிடிச்சிட்டிங்களா? இந்த பாதி எடுங்க. அப்படியே இந்த பாதி எடுத்து அங்கே போடுங்க. ஆ அந்த முட்டியில் போடுங்க. ஆ முட்டி எல்போவில் போடுங்க. பொறுமையாக போடுங்க, தூக்கி கடை செய்யுங்க. ஆ போட்டிங்களா? ஜோருக்கு பாருங்க. இந்த பகுதியிலேருந்து வாங்க. ஆ அப்படியே வரும்போது அப்படியே வீசுங்க. அந்த வளவை அந்த பிரிஞ்சிருங்க. இந்த கொத்து போய் அதில் போய் மாட்டுக்கு பாருங்க, அதை மாட்டக்கூடாது. இந்த கொத்து போய் இங்கேருந்து எடுத்துனா அப்படியே ஒரு ரோல் பாருங்க. ஒரு சிம்பிளாக நீங்கள் இப்படி போயினா வரணுன்ற அவசியமே இல்லை. இப்படிலாம் போகவே தேவையில்லை. இங்க பாருங்க, இந்த முட்டியே கீழே இறக்காம பிடிச்சிக்கிறோம். இதை பாருங்க, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ மோட்டுக்கு இருந்து தூக்கி போட்டாலும் வலை பிரியும். ஆனால் தண்ணி ஏறிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சிரமப்படுவீங்க.
வெயிட் ஏற்றுங்க.
நான் இதுதான் சொன்னேன், நூல் வலையை பொறுத்த வரைக்கும் தண்ணி ஏறிச்சுன்னா கொஞ்சம் சிரமப்படுவீங்க அப்படின்னா. ஆனால் வலை வந்து தண்ணியில் விழுந்துன்னா மீன் ஒரு மீன் கூட தப்பாது. தண்ணி ஏறிச்சுன்னா மீனே தப்பாது. குப்பை குப்பை எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடும் வலை.
இந்த மண்ணு இ- இ- இங்க இருக்க மண்ணு தான் ஃபுல்லா ஆத்து மண்ணு தான். கையில வச்சுக்கோ.
அது இது கட்டுங்க.
So close.
அது இருக்கட்டும், அதை அப்படியே வச்சுங்க.
பவுச்சு போகிற மாதிரி
ம் இதுதான் வலை கட்டுற முறை.
நீ எப்பனா வரும்ல?
வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.